ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போற பதிவு அருள் தரும் ஆடி மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்க்கலாம். மாதங்களில் மிகவும் புனிதமான மாதம் ஆடி மாதமாகும். இந்த மாதத்தில் இறை வழிபாட்டிற்கான மாதமாக இருந்தாலும் இறை சக்திகள் மற்ற மாதங்களை விட அதிகரித்து காணப்படும். முக்கியமாக ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, இந்த மாதிரி அனைத்து தெய்வங்களை வழிபடுவதற்காக ஏற்ற மாதமாகும். பெண் மாதம் என்று கூட சொல்வார்கள். அதனால் தான் சக்தி வழிபாடு செய்து வருகிறோம். இந்த மாதத்தில் முக்கியமான மந்திரங்கள்லாம் நம்ம ஜபம் செய்தால் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். பொதுவாக இந்த மாதத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடாது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எந்தெந்த காரியங்கள் செய்யலாம், எவற்றை நாம் தவிர்க்க வேண்டும், நம்முடைய வாழ்வில் ஏற்படும் கஷ்டங்கள் துன்பங்கள் இறை அருளால் போக்கிக் கொள்ளக்கூடிய ஆடி மாதமாகும். இந்த மாதத்துல என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கலாம். திருமணம், நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி சுப காரியங்கள் செய்யக்கூடாது. புது வீடு போறது, புது வீடு வாங்குவது, இடமாற்றம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரக பிரவேசம் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது. கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது. ஆடி மாதத்தில் குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்க கூடாது. பெண் பார்க்க செல்வதையும் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி ஆடி மாதத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வங்களுக்காக வேண்டிக் கொண்டு நேர்த்தி கடன் வழிபாடு ஆகியவற்றை செய்யலாம். தாலி பெருக்கி போடலாம். திருமணமான பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். மந்திர ஜபம், யாகம், ஹோமம் இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதத்துல செய்யலாம். ஆடி மாதம் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் மாதம் என்பதால் வீடு கட்டுமான பணிகளை துவங்கலாம். ஆடியில புது வீடு வாங்கலாமா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஆடி பெருக்கு அன்று மட்டும் புது வீடு வாங்குவது அல்லது நிலம் வாங்க முன்பணம் நீங்க கொடுக்கலாம். குடும்பத்தில் நோய் நொடிகள் நெருங்காமல் இருக்க பெண்கள் இந்த மாதத்தில் தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அம்மனுக்கு கூழ் காய்ச்சி அனைவருக்கும் கொடுப்பது, உணவு தானம், வஸ்திர தானம் வழங்குவது மிகவும் சிறப்பாகும். தினமும் மந்திர ஜபம் செய்யலாம். ஆடி மாதத்தில் எந்த மந்திரத்தை ஜெபித்தாலும் அது வருடம் முழுவதும் ஜெபித்த பலனை கொடுக்கும். பொதுவாக பெண்கள் என்ன செய்யலாம் என்றால், ஆடி மாதத்தில் விரதம் இருந்தால் வருடம் முழுவதும் சுபமான வாழ்க்கையும் அமையும். அம்மனுக்கு குங்குமம் அர்ச்சனை செய்வது, கோவிலுக்கு தாளம்பூ குங்குமம் வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரி செய்யும் போது அம்மனுடைய அருள் கடாட்சம் கிடைக்கும். கோவில்ல திருவிளக்கு பூஜை நடக்கும். அந்த பூஜையிலும் கலந்து கொள்ளலாம். வீட்டிலே நீங்க திருவிளக்கு பூஜை அம்மனுக்கு செய்யலாம். முக்கியமாக ஆதிபராசக்தி, அகிலாண்டேஸ்வரி, புவனேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, சமயபுரத்து மாரியம்மன் இந்த மாதிரி உள்ள தெய்வங்களுக்கு குங்குமம் அர்ச்சனை செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டு பெண் தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் அந்த குலதெய்வத்திற்கு குங்குமம் அர்ச்சனை செய்யலாம். உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள் அல்லது கன்னி பெண்கள் வந்தால் அவர்களுக்கு தாம்பூலம் கொடுக்க வேண்டும். இந்த மாதத்தில் தங்கம் வாங்கலாமா என்றால் ஆடி பெருக்கு அன்று தங்கம் வாங்கலாம். மற்ற பொருள்களும் ஆடி பெருக்கில் வாங்கினால் அந்த பொருள் பெருக்கிக் கொண்டே இருக்கும் என்று சொல்வார்கள். அதனால் தாராளமாக தங்கம் இந்த நாளில் வாங்கலாம். அனைவரும் நம்ம Aanmeega Divine சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.